Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What. பட வாய்ப்புகளுக்காக நடிகைகளை படுக்கைக்கு அழைக்கிற பழக்கம் சினிமாவில இருக்குது அப்படின்னு நடிகை கஸ்தூரி சொல்லியிருக்காங்க. ஒரு காலத்துல பிரபலமான ஹீரோயினா இருந்தவங்க தான் நடிகை கஸ்தூரி. அமெரிக்காவில ஒர்க் பண்ற டாக்டரை கல்யாணம் செஞ்சுக்கிட்டு அங்கேயே செட்டிலும் ஆயிட்டாங்க. அவருக்கு ஒரு மகளும் மகனும் இருக்காங்க. இந்த நேரத்துல மகள் நடனம் கற்றுக்கொள்றதுக்காக சென்னை வந்திருக்க கஸ்தூரி பிரபல ஆங்கில நாளிதழுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நடிகைகள் சில நேரங்கள்ல யோசிக்காம பேசுவாங்க, அதுல சம்பளம் கேட்பாங்க, சில படத்துல நடிக்க முடியாதுன்னு மறுப்பாங்க, முடிவெடுக்க தெரியாம இருப்பாங்க. சிலர் எதிர்பார்த்தது போல நடக்காததால என்ன சில படங்கள்ல இருந்து நீக்கி இருக்காங்க. அதுவும் ஒரே ஒரு ஹீரோவால தான் எனக்கு இப்படி நடந்துச்சு. அந்த ஹீரோ இப்ப அரசியல்வாதியா இருக்காரு. அவருக்கு ஈகோ விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். அவரை நான் மதிக்கிறேன். ஆனா அவருக்கு நோ சொன்னா பிடிக்காது. அவர் கூட ஒரு படம் நடிச்சேன். படப்பிடிப்பு நடந்த போது எல்லாம் என்ன சீண்டிக்கிட்டே இருந்தாரு. அது மட்டும் இல்லாம என்ன ரெண்டு படங்கள்ல இருந்து வெளியேற்றினாங்க. பட வாய்ப்புக்காக நடிகைகளை படுக்கைக்கு அழைக்கிறதா சொல்லப்படுறதுல உண்மை இருக்கு. இது கால காலமா நடந்துட்டு இருக்குன்னு கஸ்தூரி சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What we do.